நடிகர் தனுஷ், ராஷ்மிகா மந்தனா, நாகார்ஜுனா உள்ளிட்டவர்கள் நடித்துள்ள குபேரா படத்தின் ஷூட்டிங் நிறைவடைந்துள்ள நிலையில் விரைவில் படம் ரிலீஸ் ஆக உள்ளது. அதற்கான போஸ்ட் புரொடக்ஷன்ஸ் வேலைகளை படக்குழுவினர் விறுவிறுப்பாக நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் இந்த படத்தின் உருவாக்கம் குறித்த பல சுவாரஸ்யங்களை இயக்குனர் sekhar kammula தன்னுடைய பேட்டி ஒன்றில் தெரிவித்துள்ளார். அது மட்டுமின்றி தனக்கு பரிச்சயமே இல்லாத தனுஷிடம் குபேரா படத்தின் கதையை தான் விவாதிக்க தயக்கம் காட்டியதாகவும், ஆனால் அதற்கு தனுஷ் தன்னிடம் எப்படி ரியாக்ட் செய்தார் என்பது குறித்தும் அவர் கூறியுள்ளார். தனுஷின் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம், இட்லி கடை மற்றும் குபேரா படங்கள் அடுத்தடுத்து ரிலீஸ் ஆக உள்ளன. இதில் முதல் 2 படங்கள் அவரது இயக்கத்திலேயே வெளியாகியுள்ள நிலையில் குபேரா படம் மட்டும் sekhar kammula இயக்கத்தில் உருவாகியுள்ளது. இந்நிலையில் குபேரா படம் குறித்து இயக்குனர் sekhar kammula அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை பகிர்ந்து வருகிறார். அந்த வகையில் தனக்கு முன்னதாக தனுஷிடம் எந்த பழக்கமும் இல்லாத நிலையில் அவரிடம் எப்படி பேசுவது என்று தயக்கம் இருந்ததாகவும், அந்த நிலையில்தான் அவருக்கு கால் செய்தேன். ஆனால் அவரோ மிகவும் உற்சாகத்துடன் தன்னுடைய முந்தைய படங்கள் குறித்து தன்னிடமே பாராட்டி பேசியதாகவும் sekhar kammula தன்னுடைய வியப்பை தெரிவித்துள்ளார். இதனிடையே அரசியல் த்ரில்லர் ஜானலில் உருவாகியுள்ள குபேரா படத்தில் தனுஷ் மற்றும் நாகார்ஜுனா காம்பினேஷன் மிகவும் புதியதாக இருக்கும் என்றும் sekhar kammula கூறியுள்ளார். இருவருமே உச்ச நட்சத்திரங்களாக இருந்த நிலையிலும் பழகுவதற்கு எளிமையானவர்கள் என்று அவர் பாராட்டியுள்ளார். இருவரிடமும் அருமையான நட்பும் ஆழமான அன்பும் உள்ளதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். அதே போல நடிகை ராஷ்மிகா மந்தனா குறித்தும் sekhar kammula தனது வியப்பை வெளிப்படுத்தியுள்ளார். இந்த படத்தில் கமிட் ஆன போது ஒரு பக்கம் அனிமல் படத்திலும் மறுபக்கம் புஷ்பா 2 படத்திலும் அவர் மிகவும் பிஸியாக இருந்ததாகவும், ஆனால் இடையில் குபேரா படத்தில் அவர் ஷூட்டிங்கில் கலந்து கொண்ட போதும் அவர் தன்னுடைய சோர்வை வெளிக்காட்டியது இல்லை என்று sekhar kammula பாராட்டியுள்ளார்.